tamilnadu காங்கிரஸ் கட்சியின் பழங்குடி அணி பிரிவு சார்பில் பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H ராஜா மீது நடவடிக்கை எடுக்க மதுரை போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மீது, ராகுல்ஜி மீது H ராஜா அவதூறாக பேசியதற்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் நிலைக்குழு தலைவர் செல்ல பெருந்தகை மீது அவதூறாக பேசிய ஜெய்சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதுரை போலீஸ் கமிஷனரிடம் மனு கொடுத்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதிமொழி அளித்துள்ளார்.
நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H ராஜா மற்றும் MLA Shinde ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய BSP நிர்வாகி ஜெய்சங்கர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சியின் பழங்குடி அணி பிரிவு மாநில பொதுச் செயலாளர் வீரவாஞ்சிநாதன் தலைமையில் நிர்வாகிகள் மதுரை போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வடக்கு தொகுதி மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் கமலா மதுரை வீரன், பகுதி தலைவர்கள் கிருஷ்ணகுமார், வார்டு தலைவர்கள் பிரபு, குமரகுரு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் அருகே இருந்து காங்கிரஸ் கொடியுடன் பாஜக அரசையும் H ராஜாவையும் கண்டித்து கோஷமிட்டபடி போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திற்கு அவர்கள் வந்தனர்.
ஒழிப்போம், ஒழிப்போம், மோடி அரசை ஒழிப்போம். ராகுல் காந்தி மீது அவதூறாக பேசியவர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. H ராஜா மீது நடவடிக்கை எடு.